ரத்தத்துக்கு ரத்தம் எத்தனை நாளைக்கு அந்த பூமி ரத்தத்தில் நடத்திக்கிட்டே இருக்க போறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice subscriber எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி ரொம்ப முக்கியமான காணொளி. என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, இந்த thevarmagan அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐக்கான் மூவி. தமிழ் சினிமாவில் வந்து இன்றைக்கி வந்து டைரக்ஷன் பழகக்கூடிய நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த தேவர் மகனை தான் வந்து அவங்க வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஐக்கான் மூவி. இன்றைக்கும் வந்து நீங்கள் thevarmagan படத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி 2K கிட்ஸ்லாம் எத்தனை பேர் thevarmagan படத்தை முழுசாக இன்றைக்கி பார்த்துருக்கீங்கன்னு தெரில. பார்க்கலைன்னா கண்டிப்பாக போய் உடனே பாருங்கள். thevarmagan படத்தை ஃபுல்லாக பாருங்கள், உட்காந்து பாருங்கள். ஆனால் அந்த படத்தை வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த படத்தில் இருக்கக்கூடிய சீன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கும் பார்த்தாலும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு மூவி. இன்றைக்கும் thevarmagan பார்ட் 2 வரலாம். நிறைய பேர் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதை கெடுக்கிறதுக்கு தான் இங்கே நிறைய மீடியாஸ், நம்மளை சுற்றி ஒரு அரசியல் இருக்கு இல்லையா? தேவர் சமூகத்தை வந்து திரும்பவும் தேவர் சமூகம் வந்து எழுந்திரிச்சிருக்கக்கூடாது, தேவர் சமூகத்தில் வந்து ஒரு எழுச்சி வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பல மீடியாஸ், பல நிறைய பேர் அரசியல் இன்ஃப்ளூயன்சர், இன்னும் ஜாதி வெறி பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து thevarmagan படத்தை திரும்ப வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. அதற்கு காரணமாக இவங்க சொல்லக்கூடிய விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த குறிப்பாக இந்த மாரி செல்வராஜ், இந்த பா ரஞ்சித், இந்த மாரி செல்வராஜும் பா ரஞ்சித்தும் பேசும்போது பாருங்கள் என்ன பேசுகிறாப்புலன்னா, அதாவது இந்த thevarmagan படம் வந்தோடனே எனக்கு ரொம்ப வலியாகி போச்சு, இந்த thevarmagan படத்தை பார்த்து நான் ரொம்ப வலியாயிட்டேன், எனக்கு ரொம்ப வெறியாயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு kamalhasan அவர்களுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறது. அது கண்டனம் தெரிவித்து லெட்டர் எழுதி போடுறது. kamalhasan இருக்கும்போதே இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப வலியாயிடுச்சு அப்படின்னு கமலஹாசனோட மனசு கஷ்டப்படுற அளவுக்கு பேசுகிறது. இந்த மாதிரியான ஜாதி வெறி, ஜாதி வன்மத்தை மனசில் வச்சுக்கிட்டு வந்து சினிமா, தமிழ் சினிமாவில் இருந்துக்கிட்டு வந்து அவங்களோட இதை வந்து அவங்களோட வன்மத்தை வந்து பரப்பிட்டு வராங்க. இதற்கு கமலஹாசனும் வந்து உடன்பட்டுட்டார். அதான் ரொம்ப மன வருத்தம். ஏன்னா அவ்வளோ போல்டான ஒரு மூவி எடுத்தவர் வந்து kamalhasan வந்து அவரும் உடன்பட்டார் மாரி செல்வராஜுக்கு. அதற்கு காரணம்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் தான். இன்னும் மாரி செல்வராஜ் இன்றைக்கி நிறைய ஜாதி படங்கள் எடுத்துகிட்டு இருக்கார். ஆனால் thevarmagan எடுத்தது வந்து எந்த அந்த சமூகத்தை சார்ந்தவங்க கிடையாது. அவங்க வந்து தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க கிடையாது. kamalhasan தேவர் சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது. அந்த படத்தை எடுத்த டைரக்டர் பரதன் அவர் கேரளாவை சார்ந்தவர். இப்படி அந்த சமூகத்துக்கு சம்மந்தமே இல்லாதவங்க வந்து ஒரு மக்களோட வாழ்வியலை வந்து எடுத்து காட்டணும். இப்படி ஒரு தேவர் சமூகத்தும் இருக்குது, இந்த சமூகம் வந்து இந்த அளவுக்கு இவங்களோட வாழ்வியல் இருக்குது, அதை காட்டுறதுக்காக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும். இன்றைக்கி மாரி செல்வராஜ் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப வலி இருக்குது, வலி இருக்குது. உனக்கு மட்டும் தான் வலி இருக்குமா? நான் கேட்க, மாரி செல்வராஜுக்கும் பாரஞ்சித்துக்கும் மட்டும்தான் அந்த உலகத்திலேயே வலி இருக்கா? வேறு யாருக்குமே வலி இல்லையா? அந்த thevarmagan படத்தில் எவ்வளவு அழகாக அந்த வலியை காட்டியிருப்பார் kamalhasan, இந்த டைரக்டர் பரதன். அதாவது தேவர்மாருக்கு இருக்கக்கூடிய வலி வந்து தேவமாருக்கு தான் தெரியும். அவங்க வந்து வெளியே காட்ட மாட்டாங்க. ஒரு அதை அந்த வலியையும் வந்து அவங்க வந்து ஒரு வீராப்பா ஒரு வீரமாக தான் எதிர்கொள்வாங்களே ஒழிஞ்சு அதை வந்து உட்காந்து ஒப்பாரி வைக்கிறது, இந்த மாரி செல்வராஜ் படத்தில் படம் பூரா உட்காந்து ஒப்பாரி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ண மாட்டாங்க. அதை தான் அந்த thevarmagan படத்தில் காட்டியிருப்பார்.
4 ஏழை விவசாயிங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக வேலையை திறந்து விட இதை செஞ்சேன்.
ஐயா, எனக்கு மாயன மாதிரி சூழ்ச்சி தெரியாதுங்க.
குறிப்பாக thevarmagan படத்தில் பாருங்கள், அந்த தூவலூர் கிராமத்தில் நடக்கு ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே, ஒரு அண்ணன் தம்பி முறை இருக்கக்கூடிய சித்தப்பன் பெரியப்பன் இவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனை, பங்காளி பிரச்சனையை தான் அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. இது காலங்காலமாக தேவர் சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கும் அந்த பங்காளி சண்டையால் எத்தனை ஊர் எத்தனை குடும்பம் பிரிஞ்சிருக்கு தேவர் சமூகத்தில். அந்த ஒரு படத்தில் தான் அந்த கதையை காட்டியிருக்காங்க. இன்னும் எத்தனையோ படங்கள் thevarmagan மாதிரி வரணும், வந்தால் தான் அந்த பங்காளி பிரச்சனைலாம் தீரும். பாண்டியர்கள் காலத்தில் இருந்தே வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் மாற்றி மாற்றி சண்டை. நம்ம குலசேகர தேவரோட மகன் வீரபாண்டிய தேவர், சுந்தரபாண்டிய தேவர் அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை. இன்றைக்கி பாண்டிய நாடே வந்து சிதறி போனதுக்கு காரணமே அந்த பங்காளி சண்டை தான். அதே மாதிரியான ஒரு பங்காளி சண்டையை தான் அந்த படத்தில் எடுத்திருப்பாங்க. இன்றைக்கும் தேவர் சமுதாய கிராமங்கள் எத்தனையோ கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பங்காளி சண்டைகள் இருக்குது.
ஐயா அவங்க மூத்தவங்க.
மூத்தவங்கன்னா எப்படி இருக்கவளை வச்சா செத்தவங்களை வச்சா? இருக்கவளை வச்சு தானா இவர் எப்படி மூத்தவரானாரு? செத்து போனவங்களை கணக்குல வச்சா சரிப்பட்டு வராது. 4 பேர்த்த கூட்டி இந்த தவணைய நான் தான்டா ஜெயிச்சேன்னு அவன் மாதட்டி காட்ட அதை பார்த்து அவமானப்படுத்த கூப்பிட்டோம்.
அது போகிற அந்த கோயில் பிரச்சனை, கோயிலை வந்து இழுத்து பூட்டுறது, கோயிலை பூஜையே இல்லாமல் வைக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கும் தேவர் சமுதாய கிராமங்களில் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. thevarmagan படத்தில் காட்டின பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி தேவர் சமுதாயத்தில் தீர்ந்துட்டா அப்படின்னா தீரலை, இன்றைக்கும் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்போ அந்த வழி அந்த அந்த மாதிரி பிரச்சனைகள் சண்டைகள் வருது, அதனால் ஏற்படக்கூடிய வழிகள், அந்த மக்கள் வந்து எவ்வளோ தூரம் பாதிப்படைகிறாங்க. இந்த ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகளை வந்து இந்த சுந்தரபாண்டியன் வீரபாண்டியன் சண்டை போட்டதுனால தேவர் சமுதாயம் எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கும். அது எதுக்கு சொன்னோம்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், அதற்காக நான் சொல்கிறேன். இதே மாதிரி எல்லா கிராமங்கள்லையும் இருக்குது. ஒரு வீராப்புக்காக வந்து மாற்றி மாற்றி சண்டை போடுறது, சமுதாயத்துக்குள்ளேயே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இதாகிறது. இது வந்து வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து வீராப்பாக தெரியுது, ஆனால் உள்ளே இருக்கிறவங்களுக்கு அதோட வழி தெரியும் இல்லையா? அந்த வழியை தான் அந்த thevarmagan படத்தில் வந்து கடத்திருப்பார் kamalhasan. நீங்கள் வீராப்புன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதனால் எவ்வளோ பெரிய வழி இருக்குது. kamalhasan அவரோட வாழ்க்கையை இழந்துருவார் அந்த பிரச்சனையில். அந்த ஊருக்கு தலைமை ஏற்றுனால அவரோட வாழ்க்கையை வந்து அவர் வந்து நேசித்த பொண்ணோட சேர முடியாமல் ஒரு வாழ்க்கையை இழந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு வழியை கடத்திருப்பார். இந்த அளவுக்கு வழியை மாரி செல்வராஜ் எந்த படத்துலையும் கடத்தலை. ஏன்னா மாரி செல்வராஜ் எடுத்த படம் கடைசி ஒரு வாழைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வைசர் இருப்பார். அவங்க வந்து அந்த வாழைத்தார் சுமந்துட்டு போவாங்கள்ல, அதில் ஒரு சூப்பர்வைசர் இருப்பார். அந்த சூப்பர்வைசரை ஒரு வில்லன் மாதிரியே இப்போ காட்டிகிட்டு இருப்பாப்புல. கடைசியில் ஆனால் அவரும் செத்துருவாப்புல. ஸோ அவரையும் நல்லவன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் கொண்டு வந்துருவாப்புல. ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி டேய் நானும் உங்கள் சொந்தக்காரன் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சாவார். அந்த படத்தில் டே நானும் உனக்கு அண்ணன் தாண்டா அப்படின்னு சொல்லி சாவார். ஏன்னா நல்லவங்க எல்லாருமே ஒரு கம்யூனிட்டி பீப்புள் மாதிரி கொண்டுட்டு வருவாங்க. ஆனால் அந்த thevarmagan படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மடையை திறந்து விட்டு ஆட்களை கொல்றது எல்லாமே ஒரே கம்யூனிட்டி பீப்புள் தான். இந்த வழிகளை வந்து அந்த சமூகம் எப்படி எதிர்கொள்ளுது அப்படிங்கிறத thevarmaganல காட்டியிருப்பாங்க. வழியை உட்காந்து ஒப்பாரி வைக்க மாட்டாங்க. அந்த எசக்கிங்கிற கேரக்டர், அந்த வடிவேல் எசக்கின்னு கேரக்டர் பண்ணியிருப்பார், ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். இன்றைக்கும் தேவர் சமுதாய கிராமங்களில் நிறைய எசக்கி அந்த எசக்கி கேரக்டரை பார்க்க முடியும். என்னென்னா ஒரு கை போயிருக்கும், கை போனதையும் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், அதாவது கை போனால் என்ன உசுறு இருக்குல்ல, உங்களுக்காக இந்த உசுரையே கொடுப்பங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்படி சொல்லிவிட்டு அது என்ன இன்னொரு சீன் சொல்லுவாப்புல, நம்மளுக்கு கை போனால் என்ன அவங்களுக்கு குடிசையெல்லாம் தீய வச்சாச்சு, நம்மளுக்கு கை போனான்னு அவங்களுக்கும் பாதிப்பு வந்திருக்குல்ல அப்படின்ட்டு அந்த கை போனாலும் அதை பெருசாக நினைக்கல, திருப்பி கொடுக்கணும், அவ்வளோதான். வலியை வந்து வச்சுக்கிட்டே இருக்க விட திருப்பி கொடுத்துடணும் அப்படி அந்த அதை வந்து அதாவது வலியை வந்து அப்படி தான் அவங்க வந்து வாழ்வியலாக வாழ்ந்திருக்காங்க தேவமார். இந்த தேவர் சமுதாயத்தை முக்குலத்தோர் சேர்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாழ்வியல் அப்படி தான் இருக்கும். அந்த சிலர் வந்து சொல்கிறாங்க, இந்த அக்கில் வந்து சாப்பிடும்போது வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க, சாப்பிடும்போது எந்திரிச்சு நிற்கிற மாதிரி இந்த ஒரு சீன் மட்டும் தான் உங்களுக்கு தெரியுமா? அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதை தேவ சமுதாயம் வந்து அந்த காலத்தில் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அதை காட்டும் போது அதை அப்படி நேச்சராக காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அதை தான் அந்த ஒரு சீனை வச்சுக்கிட்டு உடனே ஒட்டுமொத்த படத்தையும் வந்து குறை சொல்கிறது. அப்போ இந்த தேவர் சமுதாயத்தோட மக்களோட வழியெல்லாம் அந்த kamalhasan அவ்வளோ அழகாக கடத்திருக்காரு. அதெல்லாம் அந்த இன்னைக்கு இருக்கிற அந்த தேவர் சமுதாய இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும்ல. அவங்களுக்கெல்லாம் யார் கடத்துவா? இவ்வளோ அழகான ஒரு கஷ்டத்தை, ஒரு வழியை kamalhasan அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த thevarmagan படத்தில் பதிய வச்சிருக்காரு. அப்போ அதை அந்த மக்களுக்கு கொண்டு போய் யார் சேர்ப்பா? டேய் இந்த பாருங்களா, பங்காளி சண்டையால் இந்த ஊரே அழிஞ்சு போச்சு, ஒருத்தன் வாழ்க்கையே இழந்திருக்கான், எத்தனை பேர் அந்த இதில் இறந்து நிற்கிறாங்க, சின்ன சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க இந்த மாதிரி பிரச்சனைகளால். கோயில் பிரச்சனை இன்றைக்கும் எத்தனையோ ஊர்களில் இருக்கும் கோயில் பிரச்சனை. நீங்களும் போய் பாருங்கள், தேவர் சமுதாய ஊர்களில் இன்றைக்கும் மாற்றி மாற்றி சண்டையை போட்டுக்கிட்டு கோயிலில் ஒழுங்காக பூஜை நடத்தாமல் இன்றைக்கி எத்தனையோ கோயில்களை பூட்டி போட்டிருப்பாங்க. இன்றைக்கி அந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகளை இந்த மக்களுக்கு எப்படி கடத்துறது? thevarmagan படம்னாலே அது ஒரு ஜாதி படம் அப்படின்னு சொல்லி இந்த மக்களோட வழியாக மக்களை உணர விடாமல் அந்த படத்தில் கடைசியாக kamalhasan அதை தான் சொல்கிறாப்புல, படிங்கடா அப்படின்ட்டு. அந்த சீனை கூட இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க விட மாட்டாங்க. இந்த தேவர் சமுதாய மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம், அதை கொண்டு போய் சேர்க்க விடாமல் அந்த பாட்டு thevarmagan பாட்டு வந்துட்டு போற்றி பாடடி பொண்ணேங்கிற பாட்டு வந்துட்டு அதனால அந்த படம் கெட்ட படம், இப்படியே தொடர்ந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. இப்போ அந்த படத்தில் கடத்தப்பட்ட விஷயங்கள், அந்த வலியும் வேதனையும் இந்த மக்களுக்கு கடத்தணும். இந்த மக்கள் வந்து thevarmagan படத்தை திரும்ப பார்க்கணும்.
விட்டு பீயத்தின வந்தியடா பண்ணியடா, உங்களை மாதிரி தஞ்சங்கிட்டு நான் இந்த வீட்டுக்கு வரல. அந்த பையன் தலைய வாங்க வந்திருக்கேன். அவன் தலைய மட்டும் இல்ல, உன் புருஷன் தலையும் எடுவட்ட சிறுக்கி உன் தலைய வாங்க வந்திருக்கேன்.
அது நடக்க விட மாட்டான் மாயா.
நம்ம சமுதாய இளைஞர்கள் thevarmagan படத்தை திரும்ப பாருங்கள். ஊர்களில் வந்து thevarmagan படத்தை போட்டு பாருங்கள். அந்த படத்தில் kamalhasan நம்ம மக்களோட வாழ்க்கையில் வாழ்வியலை எவ்வளோ வழிகளை பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் வந்து திரும்ப வந்து thevarmagan படத்தை பாருங்கள். இதே மாதிரி thevarmagan மாதிரி இன்னும் அதிகமான படங்கள் இந்த மக்களோட வாழ்வியலை சொல்லி, இந்த மக்களோட வழிகளையும் கஷ்டங்களையும் சொல்லி, அதாவது ரோசத்தாலையும் ஈகோ கோபத்தால் இந்த சமுதாயமே வந்து நிறைய ஊர்களில் வந்து பிரிஞ்சு தான் கிடக்கு. அண்ணன் தம்பி பிரிஞ்சிருப்பான், சித்தப்பன் மச்சான் மாமன் மச்சான் எவனுமே பேச மாட்டான். இப்படி இந்த சமுதாயமே வந்து துண்டு துண்டாக பல கிராமங்களில் இன்றைக்கி ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. இந்த தேவர் சமுதாயம் ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு காரணமே அதுதான்.
ஊருக்குள்ளேயே வந்து சண்டை தான், மாற்றி மாற்றி அண்ணன் தம்பி மாமன் மச்சான் தம்பி பெரியப்பன் எல்லாம் ரோசத்தில் இருப்பாங்க. ஏய் என்னடா அவன் பெரிய ஆளாயிட்டானா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த அந்த வழி அந்த அந்த ஊரில் அந்த மக்கள் தேவர் சமுதாயத்தினால் அதனால் ஏற்படக்கூடிய அந்த வீராப்பு ரோசத்தால் ஏற்படக்கூடிய வலிகளையும் வேதனையும் இந்த மக்களுக்கு கடத்தணும். நீங்கள் எவ்வளோ ரோசமாக வீரமாக இருக்கிறதுனால எதுவுமே கிடைக்க போகிறதில்ல அப்படிங்கிறத வந்து கடத்தணும். அதை வந்து ரோசத்தையும் வீரத்தையும் எங்கே காட்டணுமோ அங்கே தான் காட்டணும். உள்ளுக்குள்ளேயே காட்டி மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கிறதுல வந்து எந்த ஒரு யாருக்குமே எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற thevarmagan படத்தில் ரொம்ப ஆழமாக அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய படங்கள் நம்முடைய மக்களுடைய வாழ்வியலையும் வழிகளையும் சொல்லி கண்டிப்பாக வரணும். இதே மாதிரி 100 thevarmagan படம் வரணும். அதை எடுக்கிற தைரியம் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.
இம்புட்டிய நீங்க தான் மூத்தவர், நான் ஒத்துக்கிறேன். நீங்களே செஞ்சுக்கங்க, நான் விட்டு கொடுத்துறேன்.